இங்கே எனக்கு முன்னால் பேசிய அண்ணன்கள் சொன்னார்கள், கேரளா மானமுள்ளவர்கள் அங்கே ஆளுகிறார்கள், மானமுள்ள மக்கள் வாழ்கிறார்கள் என்று சொல்லினா எனக்கு அந்த கருத்துல உடன்பாடே இல்லை, உடன்பாடு இல்லை. மானமுள்ள எவனும் தன் வீட்டு கழிவுகளையும் குப்பைகளையும் பக்கத்து வீட்டில் கொண்டு கொட்ட மாட்டான். மானமுள்ள எந்த அரசும் மானமுள்ள எந்த ஆட்சியாளனும் தன் வீட்டின் கழிவுகளை, தன் நாட்டின் குப்பைகளை பக்கத்து நாட்டிலும் வீட்டிலும் கொண்டு போய் கொட்ட மாட்டான். அங்க ஒரு மானங்கெட்ட அரசு, இங்க ஒரு ஈனங்கெட்ட அரசு, ரெண்டு அரசும் சேர்ந்தது வேலை செய்கிறான். நான் சொல்கிறேன் பெருமக்களே, நேற்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இந்த மாநிலத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா அண்ணன் சீமான் அவர்களை, அவர் ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி இருந்து தீர்ப்பெல்லாம் சொல்லி அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக அறிக்கையெல்லாம் வெளியிட்டார். இந்த கம்யூனிஸ்டுகளிடம் நான் கேட்கிறேன், இத்தனை ஆண்டு காலம் இந்த மண்ணினுடைய மலைகள் உடைத்து நொறுக்கப்பட்டு கேரள கடலில் கொட்டப்படுகிறது இல்லையா? ஒரே ஒரு முறை எதிர்த்து பேசினீர்களா? உங்களுடைய சக தோழர்களுடைய மானங்கெட்ட ஆட்சி தான் எங்க நடக்கிறது. அவர்கள் தானே செய்கிறார்கள் இதை. குப்பையை கொட்டுறது யாரு? உங்கள் கம்யூனிஸ்டுகள், உங்கள் காம்ரேடுகள். சேகுவேராவும் பீடல் கேஸாவும் உன் வீட்டில் உள்ள குப்பையெல்லாம் பக்கத்து வீட்டில் கொண்டு கொட்டுனா சொன்னார்கள். என்ன கம்யூனிஸ்டுகள் நீங்கள்? மானங்கெட்ட கம்யூனிஸ்டுகள், மானங்கெட்ட கம்யூனிஸ்டுகள். நான் சொல்கிறேன், இந்த கனிம வள கடத்தல் இருக்கிறது இல்லையா, இந்த மண்ணினுடைய மலைகளை உடைத்து அங்கே நொறுக்கி கடலிலே, கேரள கடலில் கொண்டு கொட்டுகிறார்கள் இல்லையா, இந்த கனிம வள திருட்டென்பது கேரள கம்யூனிஸ்டுகளும் தமிழ்நாட்டு திராவிடர்களும் கை கோர்த்து திட்டமிட்டு நடத்தக்கூடிய பச்சையான திருட்டு, பச்சையான திருட்டு. நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க திமுகவும் கம்யூனிஸ்டுகளும் கம்யூனிஸ்ட் கட்சியும் தமிழ்நாட்டில் கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்று. இல்லை, இல்லை, ரெண்டு பேரும் கூட்டணி வைத்து திருட்டு செஞ்சிட்டு இருக்கிறான். இவன் இந்த மண்ணினுடைய மலைகளை எல்லாம் திருடி அவனுக்கு கொடுக்கிறான். அவனுக்கு தெரியும் இது திருடப்பட்ட மலை என்று தெரியும். தெரிந்தே திருடப்பட்ட பொருளை ஒருவன் வாங்குகிறான் என்றால் அவன் எவ்வளவு மானங்கெட்டவனாக இருப்பான், எவ்வளவு மானங்கெட்டவனாக இருப்பான். இதை ஏதாவது ஊடகம் பேசுகிறதா? தலைப்பு செய்தியாக்குகிறதா? ஒரு நடிகை ஒரு வீடியோ போட்டா அதுதான் அன்னைக்கு முழுக்க பிளாஷ் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ், முழுக்க அதுதான் செய்தியாக மாறுகிறதே. எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு வழக்குக்காக காவல் நிலையத்திற்கு சென்றார் என்று சொல்லி 2 நாள் லைவ்ல போட்டியே, 24 மணி நேரம் டெலிகாஸ்ட் பண்ணிய, லைவ் டெலிகாஸ்ட் பண்ணியே, இந்த போராட்டத்தை பற்றி ஒரு செய்தி போட்டதுண்டா? சீமான் காவல் நிலையத்திற்கு செல்கிறார் செல்கிறார் என்று பேசிய ஊடகங்கள் சீமான் இந்த மண்ணினுடைய மலைகள் உடைத்து நொறுக்கப்படுவதை கண்டித்து ஒருவரும் பேசாத போது ஒரே ஒரு ஆண்மகனான சீமான் சென்றான், தென்காசிக்கு சென்று இந்த மண்ணினுடைய மலைகளை பாதுகாப்பதற்காக சென்றான் என்று ஒரே ஒரு ஊடகம் போட்டதா, செய்தி போட்டதா? இந்த நாட்டை, இந்த சமூகத்தை சீரழிப்பது வேற யாருமே இல்லைங்க. ஆட்சியாளன் சீரழிக்கிறான், அவன் சீரழிப்பதற்காகவே பிறந்தவன், அவன் அதைத்தான் செய்வான்.
அதை விட இந்த மண்ணையும் மக்களையும் இந்த சமூகத்தையும் சீரழிக்கிறது தெரியுமா? இந்த ஊடகங்கள் எதை செய்தியாக்க வேண்டும் என்று இந்த ஊடகத்துக்கு தெரியாதா? நான் ஒரு செய்தி பார்த்தேன் சமீபத்தில். இந்த தேநீர் கடைகளில் போடுவான் எல்லா பத்திரிகை செய்தி, தலைப்பு செய்தி. அதுல பார்க்குறேன் ஒரு செய்தி போடுறான், நடிகையின் குளியல் வீடியோ வெளியாகி பரபரப்பு என்று. சத்தியமா போட்டாங்க. இது ஒரு செய்தியா? இது ஒரு செய்தியா? ஒரு முதன்மையான ஒரு பத்திரிகையில் வரக்கூடிய செய்தி, நடிகையின் வீடியோ வெளியாகி பரபரப்பு. அதுல என்ன பரபரப்பு எனக்கு புரியலையே. இந்த செய்தியை தலைப்பு செய்தியாக வெளியிடுவதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த பத்திரிகைகள் சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன? சின்ன குழந்தைங்க பார்க்கும் அந்த செய்தியை, பள்ளிக்கூடத்துல போறவன் பார்க்கிற பாப்பான் அந்த செய்தியை, கல்லூரிகள் படிக்கக்கூடிய பிள்ளைகள் பார்ப்பார்கள், குடும்பமா போறவன் பார்ப்பான், சின்ன சின்ன பிள்ளைங்களோட குடும்பமா நடந்து போறவன் பார்ப்பான். அந்த பிள்ளைகளுடைய மனதில் எதை கட்டமைக்கிறாய் நீ? எதை கட்டமைக்கிறாய்? எதை விதைக்கிறாய்? இந்த ஊடகங்கள் கேடுகட்ட ஒரு சமூகத்தை இந்த மண்ணில் உருவாக்குவதில் பெரும் பங்கு இந்த ஊடகத்தினுடைய பங்கு. எதை பேசி இருக்கணும் நீ? எதை பேசி இருக்கணும்? ஒரு குப்பை சமூகமாக இந்த சமூகத்தை மாற்றி விட்டான். ஒரு குப்பை சமூகமாக இதை தானே போடுற நீ. இன்னைக்கு போட்டிருக்கிறான் எது? ஆனா சீமான் அவர்களை பற்றி ஒரு பாலியல் வழக்கு என்று சொல்லி அதுதான் இன்னைக்கு தலைப்பு செய்தி. நீ இதை தானே போட்டிருக்கணும், இதானே போட்டிருக்கணும். என் அன்பு மக்களுக்கு நான் சொல்கிறேன், இங்கே பாதுகாக்க வேண்டியது மலைகளை மட்டுமல்ல, இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒரு குப்பை சமூகமாக இந்த சமூகம் மாற்றப்பட்டு விட்டது, மாற்றப்பட்டு விட்டது. 2021ஆம் ஆண்டு கேரள சட்டப்பேரவையிலே ஒரு விவாதம் நடக்கிறது. எதிர்க்கட்சிகள் அமளி செய்கிறார்கள். கேரள அரசிடம், ஆளுங்கட்சியிடம், ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர்களிடம் எதிர்க்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். துறைமுகம் விழிஞத்திலே அதானியினுடைய துறைமுகம் கட்டுமான பணி நடக்கிறது இல்லையா, ஏன் தாமதமாகிறது? இத்தனை ஆண்டு காலம் ஏன் அது தாமதமாகிறது? அந்த பணியை உடனடியாக முடிப்பதில் உங்களுக்கு என்ன சிக்கல் என்று கேரள சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். அப்போது கேரளாவினுடைய துறைமுக அமைச்சர், அன்றைய துறைமுக அமைச்சர் மதிப்பிற்குரிய அகமது தேவர்கோவில் அவர்கள் சட்டப்பேரவையில் எழும்புகிறார். எழும்பி நின்று என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் குறிப்பிட்டு பேசுவது போல் விழிஞத்திலே அதானியினுடைய துறைமுகத்தினுடைய கட்டுமான பணிகள் தாமதமாவது உண்மைதான், ஆனால் அதிலே தாமதமாவதற்கு இரண்டு நியாயமான காரணங்கள் இருக்கிறது என்று சொல்கிறார். ரெண்டு காரணங்கள். என்ன காரணம் சொன்னார் தெரியுமா? ஒன்று கொரோனாவை சொன்னார். கொரோனா காலம் என்கிற கொரோனா காலகட்டமாக இருக்கிறதால் கட்டுமானங்களை சரியாக செய்ய முடியல, அது சில காலதாமதத்தை ஏற்படுத்துகிறது. சரி, அது ஒன்று. இன்னொரு காரணம் என்ன? இன்னொரு காரணமாக அவர் சொன்னது என்ன தெரியுமா? இந்த துறைமுகத்தை கட்டுவதற்கு தேவையான பாறைகள் கிடைக்கவில்லை, கற்கள் கிடைக்கவில்லை. ஏன் கற்கள் கிடைக்கவில்லை? இங்கேதான் குவாரிகள் இருக்கிறதே, மலை இருக்கிறதே, உடைத்து எடுக்கலாமே என்று கேட்டதற்கு அவர் சொன்னார், கேரளாவில் 19 குவாரிகள் இருக்கிறது, அந்த 19 குவாரிகளுக்கு அனுமதி கேட்டிருக்கிறார்கள். ஆனால் நம்மால் 19 குவாரிகளில் வெறும் 3 குவாரிகளுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுக்க முடிந்தது. மீதமுள்ள 16 குவாரிகளுக்கு அனுமதி கொடுக்க முடியவில்லை. நாங்கள் கொடுக்க மாட்டோம். காரணம் என்னவென்றால், அந்த குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்தோம் என்றால் கேரளாவினுடைய சூழலியல் சிதைந்து அழிந்து போய்விடும். அதனால் குவாரிகளுக்கு அனுமதி கொடுக்காத காரணத்தால் கற்கள் கிடைக்கல. தமிழ்நாட்டிலிருந்து கற்கள் வந்து கொண்டிருந்தது. ஆனால் சமீப காலமாக தமிழ்நாட்டிலிருந்து கற்களை கேரளாவுக்கு எடுத்து வரக்கூடாது என்று சொல்லி ஒரு கூட்டம் அங்கே போராடி கொண்டிருக்கிறது. பெரும் சிக்கலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனால் கற்கள் வருவதில் சிக்கல் இருக்கிறது. அதனால் கட்டுமானத்தை மேற்கொள்வதில் தாமதம் ஏற்படுகிறது என்று கேரளாவினுடைய சட்டப்பேரவையில் அமைச்சர் பேசுகிறார். இவர்கள் என்ன காரணத்தை சொல்கிறார்கள்? இங்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரியும் இல்லையா? முதலில் மலையை உடைக்கிறார்கள், இரண்டாவது உடைத்த மலையை கேரளாவுக்கு கடத்துகிறார்கள். நாம் ரெண்டையுமே எதிர்க்கிறோம், ரெண்டையுமே எதிர்க்கிறோம். எதுக்கு நீங்க மலையை உடைத்தால் தான் எங்க வீடு கட்ட முடியும்? மலையை உடைச்சாதான் நாங்க வீடு கட்ட முடியும். வீடு கட்டணும், பாலம் கட்டணும், ரோடு போடணும், கல் எங்க இருந்து கிடைக்கும்? நியாயமான கேள்விகள் என்று சொல்லி கேள்விகளை எழுப்புவார்கள். நாங்கள் ஏற்கிறோம், வீடு கட்டணும், பாலம் கட்டணும், ரோடு போடணும், சரிதான். மலையை உடைத்து தான் போட வேண்டுமா? மலையை உடைக்காமல் போட முடியாதா? எங்க ஊர் கன்னியாகுமரி மாவட்டத்துல எல்லாம் மலையே இல்லை, மலையை காணல. நான் இங்க தென்காசிக்கு வருகிறப்போ அப்படியே எனக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் பயணம் செய்தது போன்றே இருக்கிறது. தென்காசியில பயணம் செய்யறப்போ மற்ற தமிழ்நாட்டினுடைய மற்ற மாவட்டங்களுக்கு செல்கிற போது அந்த உணர்வு இருக்காது. ஏன்னா அவ்வளவு பச்சை பசுமை போர்த்திய செடி, மரம், செடி, கொடிகள், காடுகள், மலைகள் இருக்கிறது. அங்க முடிச்சிட்டான், இங்கேயும் கிட்டத்தட்ட முடித்து விட்டான். நாங்க என்ன சொல்றோம்? வீடு கட்டணும், பாலம் கட்டணும், ரோடு போடணும், சரிதான். குழிப்பாறைகளில் குறிப்பிட்ட அளவு சூழலியலுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாத அளவிற்கு தரைக்கு கீழே இருக்கக்கூடிய குழிப்பாறைகளில் சூழலியலுக்கு பாதிப்பு இல்லாம எடு எடு. மலையை உடைச்சுதான் உனக்கு வந்து வீடு கட்டணுமா? அப்படி மலையை உடைத்து தான் உனக்கு வீடு கட்டணும்னா 50 லட்சம் டன்னுக்கு மேல கற்கள் இங்கிருந்து மலையை உடைத்து அதானியினுடைய விழிஞம் துறைமுகத்தில் கொண்டு கொட்டி இருக்கிற இல்ல, அதை எடுத்துட்டு வந்து வீடு கட்டு, எடுத்துட்டு வந்து கட்டு. எங்கள்கிட்ட கேட்டு போனியா நீ? இத்தனை ஆயிரம் லாரிகள்ல கொண்டு போயிட்டு இருக்கிற எங்களிடம் கேட்டுட போன நீ இப்ப எங்கள்கிட்ட கேட்கிற வீடு கட்டுறதுக்கு எங்க போறது எங்க போறது? அதை தான் நாங்களும் சொல்றோம். இங்க இருக்கக்கூடிய வளங்களை எல்லாம் உடைத்து வரைக்கும் கேரளா கொண்டு போனா இன்னும் ஒரு 5 ஆண்டு காலம் கழித்து 10 ஆண்டு காலம் கழித்து நான் வீடு கட்டுவதற்கு, ரோடு போடுவதற்கு, பாலம் போடுவதற்கு என்ன செய்வேன்? என் புள்ள என்ன செய்வான்? இதை கேட்கணுமா இல்லையா?
கேரள அரசால் தடை செய்ய முடிகிறது, குவாரிகளுக்கு அனுமதி கொடுக்க முடியவில்லை, தடுத்து நிறுத்துகிறான். அவனுடைய மலைகளை பாதுகாக்கிறான். தமிழ்நாடு அரசால் முடியாதா? தமிழ்நாடு அரசு நினைத்தால் செய்ய முடியுமா முடியாதா? முடியும், முடியும். செய்ய மாட்டார்கள். ஏன் தெரியுமா? கேரளாவினுடைய அமைச்சர் பேசினார் என்று சொன்னேன் இல்லையா சட்டமன்றத்தில், அதோடு நிறுத்தல, இன்னும் ஒரு செய்தியை சொன்னார். நாங்கள் தமிழ்நாட்டின் அதிகாரிகளிடம் பேசியிருக்கிறோம், நேரடியாக போய் சந்தித்தும் பேச போகிறோம், அவர்கள் நமக்கு நல்ல முறைமையில் உதவுவார்கள் என்று பேசுகிறார். பேசி முடித்ததும் அகமது தேவர்கோவில் கேரளாவினுடைய அதிகாரிகள் வருகிறார்கள். வந்து தமிழ்நாட்டுடைய பொதுப்பணித்துறையுடைய அமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஏவா வேலு அவர்களை சந்திக்கிறார்கள். இந்த கோரிக்கைகளை வைக்கிறார்கள். எங்களுக்கு தங்கு தடையின்றி இந்த மாவட்டத்தினுடைய இந்த மாநிலத்தினுடைய மலைகளை உடைத்து தாருங்கள், அங்க நாங்கள் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று. ஏவா வேலு என்ன தெரியுமா சொன்னாரு? நாங்கள் வந்து உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை எல்லாம் நாங்கள் எங்களுடைய முதலமைச்சரிடம் எடுத்துச் செல்கிறோம் என்று சொல்கிறார். சொல்லி முடிச்சு ஒரு வாரம் ஆகல, அதுவரை 300 லாரி 500 லாரியில போய் கொண்டிருந்த கனிமவள லாரிகளினுடைய எண்ணிக்கை பல ஆயிரங்களை தொட ஆரம்பித்தது. அன்று தொட்டு இன்று வரைக்கும் இந்த மண்ணினுடைய மலைகள் முழுமையாக கேரள கடலால் விழுங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு யார் காரணம்? இதற்கு யார் காரணம்? நீங்க எதையுமே பார்க்கறது இல்ல, எதையுமே பார்க்கறது இல்ல. ஒரே ஒரு காரணம், பிஜேபி வந்துரும் அதனால திமுகவுக்கு ஓட்டு, திமுக வந்துரும் அதனால அதிமுக ஓட்டு, அதிமுக வந்துரும் அதனால திமுகவுக்கு ஓட்டு என்று மாறி மாறி 50 ஆண்டு காலமாக நீங்கள் வாக்கு செலுத்தினீர்கள் இல்லையா? இந்த ஆட்சியாளர்கள் இந்த சமூகத்தை சீரழித்ததை விட, இந்த ஊடகங்கள் இந்த சமூகத்தை சீரழித்ததை விட பல மடங்கு அதிகமாக இந்த சமூகத்தை சீரழித்தது யார் என்றால், இந்த சமூகம் இவர்களால் சீரழிக்கப்படுகிறது என்று தெரிந்தும் மறுபடியும் மறுபடியும் இவர்களுக்கே வாக்கு செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நீங்களும் என்னுடைய பெற்றோர்களும் என்னுடைய உடன் பிறந்தவர்களாகிய நாம் தான் செய்கிறோம். எனவே என் அன்பு மக்களுக்கு சொல்கிறேன், போதும் போதும். ஏதோ அண்ணன் சீமான் அவர்கள் பேசுகிறார், மண்ணை பேசுகிறார், மலையை பேசுகிறார். மண்ணும் மலையும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்றுதான். இது எல்லாவற்றையும் விட இந்த சமூகம் பாதுகாக்கப்பட வேண்டும். நாளை நம்முடைய வீட்டு பிள்ளைகள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழல் உருவாக்கிவிடக் கூடாது. பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்களை ஆசிரியரை சிதைக்கிறான். நீ தெரு தெருவா பாலியல் சார்ந்த செய்திகளை மட்டுமே கொண்டு போய் திணித்த என்றால் இதுதான் நடக்கும், இதுதான் நடக்கும். இந்த சமூகம் ஒரு பாலியல் சமூகமாக, பாலியல் மோசடிகளால் நிறைந்த ஒரு சமூகமாக இந்த சமூகத்தை மாற்றக்கூடிய வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. எச்சரித்துக் கொள்ளுங்கள். நம்ம வீட்டு பிள்ளைகள் நாளைக்கு தலை நிமிர்ந்து சுதந்திரமாக பாதுகாப்பாக நம் வீட்டு பெண் குழந்தைகள் நடமாட வேண்டும் என்றால் இந்த அயோக்கிய கட்சிகளை தூக்கி வீசிவிட்டு இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உறுதியாக நின்று இந்த சமூகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று களத்தில் இருக்கக்கூடிய எங்கள் அண்ணன் சீமானுடைய கரங்களை வலுப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த மக்களே, உறுப்பினர் சேர்க்கை.